கிறிஸ்து இல்லாதவன் ஜீவன் இல்லாதவன், கிறிஸ்துவை உடையவன் ஜீவனை உடையவன் என்று வசனத்துல வாசிக்கிறோம். அப்போ இங்க வசனத்துல வாசிக்கிறபடியாக கர்த்தரை தேடுகிறவருக்கும் சகலத்தையும் அவர்கள் அறிந்திருக்கிறாங்க. அப்போ உங்களுக்கு நீங்க கர்த்தரை தேடுறீங்க அப்படின்னா, சபையை தேடுறீங்க அப்படின்னா, ஜபத்தை தேடுறீங்க அப்படின்னா, வசனத்தை தேடுறீங்க அப்படின்னா, உங்களை அறியாமையே சகலமும் உங்களுக்கு வெளிப்படுத்திக் கொண்டே இருக்கும். ஆனா என்ன, ஏன்னா பைபிள் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு ஆவிக்குரிய கண்களால் பார்க்கக்கூடிய ஒரு காரியம். அதனால்தான் அதன் மகத்துவங்கள் அங்கே இருக்கிறது. வேதம் சொல்லுகிறது, தனக்கு சித்தமானவர்களுக்கு தமது ரகசியத்தை அவர் வெளிப்படுத்துகிற தேவன். எல்லாருக்கும் ரகசியம் வெளிப்படுத்தப்படலை. கர்த்தருடைய ஆவியானவர் இராவிட்டால் இந்த வசனத்தை புரிந்து கொள்ளவே முடியாது என்று நம்ம ஏசாயா புத்தகத்திலே முப்பத்தி நான்காம் அதிகாரம் பதினாறாம் வசனத்துல வாசிக்கிறோம். ஆவியானவர் இல்லைன்னா அந்த வசனத்தை உங்களால் புரிஞ்சு கொள்ள முடியாது என்று சொல்லி அங்க நம்ம கவனிக்கிறோம் முப்பத்தி நான்கு பதினாறுல. அப்போ நீங்கள் ஆவியானவர் மூலமாக பெற்றிருக்கிறபடினாலே அந்த மனக்கண் திறக்கப்படுவதற்கே கொஞ்சம் காலம் தேவைப்பட்டது. சபைக்குள்ள வரணும், ஜெபிக்கணும், ஆராதிக்கணும், பைபிள் படிக்கணும், பாட்டு பாடணும், துதிக்கணும், ஒழுக்கம் கிரமமா இருக்கணும், விட வேண்டியதை விடணும், பாவத்திலிருந்து விடுதலை ஆகணும் என்று சொல்லி நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, உள்ள வரும்போதுதான் அந்த மனக்கண் நமக்கு திறக்கப்பட்டது. இன்னைக்கு சபைக்கு நமக்கு மனக்கண் திறக்கப்பட்டதை நாம் பார்க்கிறோம். அப்ப உண்மையுள்ள நபர்களாக, உண்மையுள்ள மனுஷனாக, உண்மையுள்ளவர்களாக நீங்கள் வாழ்வதற்கு நீங்கள் முயற்சி பண்ணணும். உங்களுக்கும் தேவனுக்கும் எதையெல்லாம் இடைவெளி ஏற்படுத்தி கொண்டிருக்கிறதோ அதையெல்லாம் விட்டு நீங்கள் விலகிக் கொள்வது அது சரியானதாக இருக்கும். அதனால உங்க குடும்பத்தை விட்டு விலகிறாதீங்க, ஓகேங்களா? அது உங்கள் பரிசுத்தத்து நிமித்தம் அவர்களுடைய காரியங்களை எல்லாம் வாய்க்க பண்ணுவார். எனவே அதை தவிர்த்து, குடும்பத்தை தவிர, அதாவது கணவன் மனைவி என்ற அந்த பந்தத்தை தவிர்த்து நீங்க எதெல்லாம் உங்களுக்கு தடையாக, சபைக்கும் தேவனுக்கும் தடையாக இருக்கிறதோ அது எல்லாவற்றையும் விட்டு விலகுங்க. இதை பார்க்கலும் ஆண்டவர் நூறு மடங்கு தர வல்லவர். ஹல்லேலூயா. ஈசாக்கின் காலத்துல உலகம் முழுவதும் பஞ்சம் இருந்தது. எல்லாரும் பஞ்சத்துல இருந்தாங்க. எவன் விதைத்தாலும் முளைக்கல, இல்லைன்னா அறுவடை இல்லை, சரியா தண்ணி இல்லை. ஆனா ஈசாக்கு விதைத்ததோ நூறு மடங்கு அறுவடை பெற்றுக்கொண்டான் என்று வேதத்துல வாசிக்கிறோம். ஈசாக்கு எப்படிப்பட்டவன் என்றால் நல்ல யாக்கோ யாக்கோபை போலவோ ஆபிரகாம் போலவோ பலசாலி எல்லாம் கிடையாது. அவன் மனதளவுல வந்து ரொம்ப வெகுளி. ஈசாக்கு ரொம்ப பயந்த சுபாவம் கொண்டவன். ஏன்னா அந்த அவன் வந்து தண்ணீருக்காக வந்து அவனை வந்து அந்த கிணறுகளை வெட்டும் போது, எதிரிகள் வந்து கிணறுகளை மூடும் போது இவன் என்ன செய்யறான்னா, இவனுக்கு கோபமே வரல, இவன் பயந்து ஒதுங்குறான். ஏ சரி போப்பா அப்படின்னு சொல்லி வேற இடத்துல போய் அப்படியே கிணறுன்றான். இப்படி அவனுக்கு உண்டான அடிச்சு எடுக்கும்போது என்ன செய்யறான்னா அவன் பயந்து விட்டுறான். பயந்து சுபாவம் கொண்டவன் தான் ஈசாக். அதனாலதான் ஒரே மனைவியுடைய புருஷனா அவன் இருக்கிறான்.
ஆனா பயந்து சுபாவம் உலகம் பிரகாரம் நம்ம பார்த்தோம்னா பயந்து சுபாவம் கொண்டவனே முட்டாள் அப்படிம்போம். ஏ முட்டாள்ற மூதிய வேஸ்ட் ஃபெல்லோடா, இவன் பயப்படுறான் எல்லாத்துக்கும் அப்படிம்போம். பயந்து பயந்து ஒதுங்குறவனை நம்ம வேஸ்ட்னு சொல்லுவோம். ஆனா அவனையும் அவனோடு கர்த்தர் இருந்தபடினால் அவன் விதைத்தது நூறு மடங்கு அறுவடை மட்டுமல்லாமல் அவன் ஆடு மாடு எல்லாவற்றிலும் கழுதைகள் எல்லாவற்றிலும் ஒட்டகங்கள் அவன் சம்பூரணம் உள்ளவனா இருந்தான். எங்கே? வேற ஒரு தேசத்துல போயிட்டு வேற ஒரு தேசத்துல அவன் பஞ்சம் பிழைக்க போகும்போது அவங்க இடத்தை கொடுத்தார்கள். ஓகே ஈசாக் கொஞ்சம் இடம் இருக்கு, அது ஏதாவது செஞ்சு பொழிச்சு என்ன இடத்த கொடுத்தாங்கன்னா அந்த இடத்துல எதை விளைச்சாலும் வளராது. அந்த இடம் வந்து யூஸ்லெஸ். அந்த இடத்த நாங்கெல்லாம் பண்படுத்தி பார்த்து பார்த்து வேஸ்ட் பண்ணிட்டோம். அந்த இடம் அப்படியே விட்டாச்சு. ஈசாக்கு வரும்போது அவனுக்கும் அவன் சந்ததிக்கும் அவனுக்கு குடும்பத்தாருக்கும் அந்த ராஜா சொல்றாரு, அந்த இடத்த யூஸ் பண்ணிக்கோங்க. அமெரிக்க சொல்றாங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த உதவாத இடத்துல போய் தான் இவன் விதை விதைக்கிறான். இவன் உத்தமெல்லாம் கிடையாது, கர்த்தர் இவனோடு இருந்தபடினாலே அவன் ஆசீர்வதிக்கப்பட்டான். உங்கள் வாழ்க்கையில அவள் தான் கர்த்தர் உங்களோட கூட இருந்தால்தான் நீங்க ஆசீர்வாதம். ஒரு ஆமென் சொல்லுவோமா? உங்க படிப்பு, உங்க திறமைகள், உங்களோட அழகு, உங்களோட ஆஸ்திகள் எதுவாக இருந்தாலும் அதெல்லாம் குப்பை தொட்டில போட்டுருங்க. கர்த்தர் உங்களோடு கூட இராவிட்டால் உங்களால எதையும் செய்ய முடியாது. அவர் இருப்பாரானால் அது காண்டாமிருகத்திற்கு ஒப்பான பலன் உங்களுக்கு இருக்கும். அவர் இருப்பாரானா உங்களுக்கு அஸ்திவாரம் இருக்கும். அவர் இருப்பாரானா ஆயிரம் பேர் எதிர்த்த வந்தாலும் நம்ம எப்படி இருப்போம்? ஸ்ட்ராங்கா ஸ்டில்லா நிற்போம். ஒரு புறத்துல ஆயிரம் பேரும் மறுபுறத்தில் பதினாறு பேர் விழுந்தாலும் அதை நம்ம சேதப்படுத்தாது. எப்போ? அவர் நம்மோட கூட இருக்கும்போது எதிரிகள் எவ்வளவாய் வந்தாலும் உங்களை சேதப்படுத்தாது. உங்களை சுத்தி போகும் பிரச்சனை எல்லாமே தவிர உங்க தூரத்துல இருந்து பார்த்தா அது நமக்கு தான் வர்ற மாதிரி இருக்கும். அந்த பிரச்சனை நம்மளை தாக்குற மாதிரி தான் இருக்கும். ஆனா நம்மளை ஸ்கிப் பண்ணிட்டு அந்த பிரச்சனை போயிட்டே இருக்கும். நமக்கு டச்சே ஆகாது. என்ன காரணம்? நம்ம சுற்றிலுமாக ஒரு வளையம் இருக்கிறது, நம்ம சுற்றி ஒரு அபிஷேகம் இருக்கிறது. அந்த அபிஷேகத்தை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்றுதான் இந்த வேலையிலே நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன். பரிசுத்தத்தை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ளுங்க. உங்களுக்கு ஆண்டவர் வைத்திருக்கிற அபிஷேகத்தை நீங்க காப்பாற்றிக் கொள்ளுங்க. அந்த அபிஷேகத்தை இழக்கிற மாதிரி எந்த செயல் உங்களை சுற்றி இருந்தாலும் அதை நீங்க ஸ்கிப் ஆயிடுங்க. அதை உங்களை விட்டு வெளியேற்றிடுங்க. அதை பார்க்கலாம் ஆண்டவர் நூறு மடங்கு தருவார். ஆமென். நம்ம ஊரா இருக்கலாம், நம்ம சொந்தங்களா இருக்கலாம், நம்முடைய மற்றவங்களா இருக்கலாம். கணவன் மனைவி உறவை தவிர மற்ற எந்த உறவாக இருந்தாலும் ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. ஆண்டவர் உங்களுக்கு ஏற்று தருவார். ஒரு பட்டணத்தில் உங்களை துன்பப்படுத்தினால் மறுபட்டணத்துக்கு ஓடிப்போ. தேவனுக்கும் உங்களுக்கும் இடைவெளி வந்துட்டே இருக்கு. எங்க எங்க ஊர்ல சொந்த ஊர்ல இருக்கிறதுனால எனக்கும் எங்க ஆண்டவருக்கும் இடைவெளி வந்துட்டே இருக்கிறனால சொந்த ஊரை விட்டுருங்க. ஏதாவது கொஞ்சம் தூரத்துல போய் வீடு ஏற்றுக்கோங்க. வீடு வாங்க முடியாது, வாடகை கட்ட முடியாது, சொந்த ஊர்ல இருக்க கொஞ்சம் நிலத்தை வித்துருங்க. வித்துட்டு என்ன செய்யுங்க, கொஞ்சம் தூரமா போயிட்டு ஒரு இடத்த அப்படி வாங்கி இருங்க. சொந்த பந்தெல்லாம் போயிடுமே, நான் என்ன செய்ய, அவர்களால் உங்களுக்கு எந்த பயனும் இல்லை.
எல்லாத்தையும் விட்டு வெளியே வாங்க. ஆண்டவர் உங்களை ஒரு ஜாதியாக்குவாரு. உங்களுக்கு சுத்தி அநேகர் உங்களுக்கு முன்னாடி வருவாங்க. சத்த புதைக்க ஆள் இல்லை பாஸ்டர், யாரும் சொந்தமாவே தேவையில்லைங்க. நம்ம சத்துட்டா யாரும் இல்லைன்னா பார்க்குறான். முனிசிபாலிட்டி இருக்கு, கவர்மெண்ட்டு கவர்மெண்ட் வரான், கூட்டின்னு போயிட்டு அவன் அடக்கம் பண்ணிடுறான். என் சரீரத்தை அவர்கள் என்னவாக்கினாலும் ஒரு லாபமும் இல்லை. ஆண்டவர் வருகையில் என் ஆத்துமா விலையேற பெற்றது. அது இந்த இந்த உலகத்தை விட்டு அது எடுத்துக்கொள்ளப்பட்டது, இந்த பூமியை விட்டு அது எடுத்துக்கொள்ளப்பட்டது. ஸோ இந்த பூமியில் இந்த சரீரம் எப்படி போனால் நாய் நெறி சாப்பிட்டா என்ன, எது சாப்பிட்டா நம்ம சரீரத்தை யாரும் நல்லடக்கம் பண்ணணும். இன்னைக்கு மக்கள் பெரும் கூட்டம் இருக்கிறது, நல்லடக்கம் பண்ணணும், நல்லா அடக்கம் பண்ணணும். அதுக்காகவே சில சபையை மாத்திட்டு போயிடுறாங்க, நல்லடக்கம் பண்ணணுன்றதுனால. எந்த அப்பத்தை புசித்து இந்த ரசத்தில் பானம் பண்ண எவனோ அவனுக்குள் நித்திய ஜீவன் உண்டு, அவனை நான் கடைசி நாள் எழுப்புவேன். அப்ப அவன் அந்த அப்பத்தையும் அவன் ரசத்தையும் புசிக்கல அப்படின்னா அவன் நித்திய ஜீவன் இல்லை, அவன் கடைசி நாள் எழுப்புவதும் இல்லை. இன்னைக்கு பெரும் கூட்டத்தை ஒரு குழு பார்த்துட்டு இருக்கு. பெரும் கூட்டம் இருக்குமானால் அங்க தேவன் இருக்கிறதாக சொல்றாங்க. அது சுத்தமான பொய்யான ஒரு தகவல். கூட்டத்திற்கும் தேவனுக்கும் சம்பந்தம் இல்லை. அவர் தேவனுடைய கண் பார்வையில் ஒரு நீதிமான நிமித்தம் பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கிறது. ஒரு பாவி மனம் திரும்பியது நிமித்தம் ஒரே பாவி நீதிமான் ஆக்கினால் அதுதான் பரலோகத்தில் மிக பெரிய ஃபங்க்ஷன் நடக்க போகுது. உங்களை ஆனர் ஹானர் பண்ண போறாரு, கனப்படுத்த போறாங்க கூட்டிட்டு போயிட்டு. பெரும் கூட்டத்தை இன்னைக்கு ஒரு திருச்சபை அப்படியே பெரும் கூட்டம் பார்த்துட்டு இருக்கு. உங்க சர்ச்சை திரும்பி வராங்க, பத்து பேர் பத்து பேர் தானா அப்படிங்கிறாங்க. அவன் சர்ச்சில் ஒரு லட்சம் பேர் போறான். ஒரு லட்சம் பேரும் அவர்கள் நரகத்துக்கு போகிறார்கள், இந்த பத்து பேரும் பரலோகத்துக்கு போகிறார்கள். ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கிறது. அவர்கள் ஆயிரம் துன்மார்க்கராக இருந்தாலும் ஒரு நீதிமானுக்கு ஈக்குவல் இல்லை. ஒரே நீதிமான், ஒரே நபர், நீங்க உங்க வீட்டுல நீதிமானா இருந்தீங்கன்னா உங்களை சுற்றி ஆயிரம் பொல்லாப்பு ஜனங்கள் இருந்தாலும் அத்தனை பேரும் நரகத்தின் மேனி, நீங்க மட்டும் பரலோகத்தின் மேனி. உங்களுக்கு ஈக்குவல் எதுவுமே இல்லைங்க. உங்களுக்கு ஈடாக இணையாக ஈக்குவலாக எதையும் ஒருவேளைங்க ஒன்றும் இல்லாம இருக்கும். ஐஸ்வர்யன் லாசரை போல, லாசரு பிச்சைக்காரன், அவன் சரியா உடை கிடையாது, சரியா குளிக்க கிடையாது, அவன் உடல் நாற்றங்கள் இருந்தது. ஆனால் ஐஸ்வர்யவானோ பணக்காரன், அவன் பெயர் வேதத்தில் குறிப்பிடப்படல, பெயரே கொடுக்கல ஆண்டவர் அவனுக்கு. அதனால்தான் அவன் பெயர் முழுவதுமாக அற்று போனதாக பார்க்கிறோம். ஆனால் ஐஸ்வர்யவான் பெயர் இல்ல, லாசருடைய பெயர் இருக்கிறது. லாசரோ அவன் மரித்து ஆபிரகாம் மடியில் கொண்டு போய் விடப்பட்டான். ஐஸ்வர்யவானோ அடக்கம் செய்யப்பட்டான். அவள் தான் அவனுக்கு சாப்டர். செகண்ட் ஒன் அடுத்த விஷன்ல போய் பார்க்கிறோம், இவனோ பாதாளத்தில் இருக்கிறான், லாசருவோ ஆபிரகாம் மடியில் இருக்கிறார். இப்ப பூமியில அவன் பரதேசியா இருந்தான், பிச்சைக்காரனா இருந்தான், உதவாம இருந்தான், சோறு இல்லாம இருந்தான். அது ஏதாவது பேசப்படுதா? ஒன்றும் பேசப்படல. ஆனா அங்க ஆபிரகாமுடைய ஸ்டேட்மெண்ட் ஒன்று இருந்துச்சு, நீயோ பூமியில் நல்ல சுகமான வாழ்க்கை வாழ்ந்தாய், லாசருவோ அவன் கடினப்பட்டான்.
அப்போ பூமியில நல்லா சுகமா வாழ்றதும் பெருங்கூட்டத்தை ஆதாயப்படுத்துறதும் செகண்டரி. அதெல்லாமே தேவன் இல்லாமல் அவர்கள் எவ்வளவா இருந்தாலும் தின்றாலும் திருப்தி ஆக மாட்டார்கள். வேதம் சொல்கிறது அவர்களை குறித்து, அவர்கள் வேஸ்தனம் செய்தாலும் பெருகாம இருந்தாங்க. அப்ப தேவன் இல்லாத வாழ்க்கை நமது வாழ்க்கையில இராதபடிக்கு உங்களை காற்றுக்கொள்ள வேண்டும். ஆமென். நீங்க தனிப்பட்ட வாழ்க்கையில உட்காருங்க, நீங்க தனிப்பட்ட வாழ்க்கை ஜெபிங்க, பரிசுத்த ஆவியின் உதவியோடு வாழுங்க, பரிசுத்த ஆவியானை பெற்றுக்கொள்ளுங்க. ஆவிக்குரியவன் சகலத்தையும் ஆராய்ந்து நிதானித்துக்கணும். ஆவிக்குரியவனால எல்லாம் நடக்கிறது. இங்க வசனத்தில் நாம்